அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு அடுத்த 31 நாட்களில் திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசி சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய அளவிற்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக வரும் பலன்களை விட மறைமுகமாக வரும் நன்மைகள் இந்த மாத கிரக அமைப்புகளால் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ள சனி ராகு இணைப்பு சில எதிர்பாராத நன்மைகள் தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சொந்த வீடு ஆட்சி என பலத்தோடு சுக்கிரன் இருப்பதால் பணவரவு என்பது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு தாராளமாக இருக்குங்க. அதோடு குருவும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் இவ்வளவு நாட்களாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குது. இல்லத்தில் இன்பம் அதிகரிக்க இருக்கு. உங்களுடைய ராசிக்கு 11இல் புதன் அமர்ந்திருப்பதால விரும்பிய பொருட்களை வாங்க இருக்கீங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் கன்னிராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன யோகம் என எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு 10இல் சூரியன் குருவோடு இணைந்திருப்பதால அரசாங்க உதவிகள் விண்ணப்பித்தவர்களுக்கு சாதகமான அமைப்பு உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 12இல் விரயம் தரக்கூடிய செவ்வாய் இணைந்திருக்கிறார்கள். மனதில் குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தைரிய குறைவு வருங்க. இதை இப்படி செய்திருக்க கூடாதோ என்று நினைப்பீங்க. அதனால் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து அதற்கு பிறகு முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் மருத்துவ செலவுகள் சற்று இருக்கதாங்க செய்யும். அதனால் குடும்பத்தார்களுக்கோ அல்லது உங்களுக்கோ சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல் 10இல் குரு இருப்பதால் முதலீடுகளை அதிகப்படுத்த வேண்டாங்க. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் உறவினர்களோடு கருத்து முரண்பாடுகள் ஏற்படுங்க. அது மாதிரியான நேரங்கள்ல உங்களுக்கு அமைதி, நிதானம், உணர்ச்சி வசப்படுவதை குறைப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு சூரியன், சனி, ராகு மற்றும் புதன் ஆகியோர் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் உங்களுக்கு உதவிகரமாக வலம் வருகிறார். அதன் பிறகு அவரால் நன்மை ஏதும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க. இக்காலகட்டம் முழுவதுமே குரு பகவான் அவ்வளவு சாதகமாக இல்லை. வரவுக்கேற்ற செலவுகள் ஏற்படுவதால் சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லைங்க. உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்குங்க. திருமண முயற்சிகள்ல சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் அமையும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதனால் இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. கணவன் மனைவியிடையே கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். கூடுமான வரையில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்தும் நடந்து கொள்வது குடும்பத்தினுடைய நலனுக்கு உகந்ததாக இருக்குங்க. வெளியூர் பயணங்களின் போது அலுவலக ஆவணங்களையும் பணம் மற்றும் பொருட்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. இந்த காலகட்டங்கள்ல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் சஞ்சரிப்பதும் அவர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை ஏற்படுவதும் அலுவலகத்தில் பல நன்மைகள் ஏற்படவிருப்பதை எடுத்துக்காட்டுதுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் ஆகியவற்றை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல கன்னிராசினியர் வேலையில்லாத அன்பர்களுக்கு அதிக முயற்சியின்றி நல்ல ஒரு நிறுவனத்தில் மனதிற்கு உகந்த வேலை கிடைக்க இருக்கு. ஏற்கனவே அந்நிய நாடுகளில் பணியாற்றி வருபவர்களுக்கு சலுகைகள் அதிகரிக்க இருக்குதுங்க. புதிதாக வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறாங்க. சிறந்த தொழில் அபிவிருத்தியையும் வர்த்தகர்களுக்கு லாபத்தையும் இவை குறிப்பதுங்க. அன்றாட விற்பனையும் லாபமும் இதனை உறுதி செய்து புதிய விற்பனை கிளைகளை திறப்பதற்கு ஏற்ற ஒரு மாதமாதான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. வரவேண்டிய பாக்கிகள் வசூலாக இருக்கு. உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் எந்தவித முயற்சியுமின்றி உங்களை தேடி வருங்க. வருமானமும் உயர இருக்கு. அதே போல இத்தருணங்கள்ல மக்களிடையே செல்வாக்கும் புகழும் அதிகரிக்குங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குது. உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள உதவும் என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்கள் பிடியில் வைத்துக் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறாங்க. கட்சி தொண்டர்களின் ஆதரவு மனதிற்கு உற்சாகத்தை அளிக்குங்க. மேல்மட்ட தலைவர்கள் உங்களுடைய கருத்துக்களுக்கு செவி சாய்ப்பாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் கட்சியில் புதிய பொறுப்பு ஒன்றை நீங்கள் ஏற்க நேரிடுங்க. கட்சி தொண்டர்களிடையே செல்வாக்கு உயர இருக்கு. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்தவரை கல்வித்துறையை ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சாதகமாக சஞ்சரிப்பதால் படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றல் அதிகரிக்க இருக்கு. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ்வீங்க. அதே போல் உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பம் போல நல்ல ஒரு கல்வி நிறுவனத்தில் இடம் கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயிலும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் சாதகமாக இருக்குதுங்க. வயலை பார்த்தாலே பயிர்கள் செழித்து வளர்ந்திருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தருங்க. தண்ணீர் வசதி போதுமான அளவிற்கு கிடைக்குங்க. கால்நடைகள் நல்ல அபிவிருத்தி அடையுங்க. தற்போது நடைபெறும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ஜீவன லாபஸ்தானங்களில் சுபபலம் பெற்று திகழ்வதால் மகிழ்ச்சிகரமான காலகட்டம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல் திருமண மாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமும் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குருவிற்கு மட்டும் பரிகாரம் செய்வது நல்லது. பத்தில் குரு பதவியை பறிப்பார் என்றொரு மூதுரை உண்டு. அதாவது பார்த்து வரும் வேளையில் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை கருத்துங்க. வியாழக்கிழமை தோறும் பசுவிற்கோ அல்லது ஏழை ஒருவருக்கோ உணவளிப்பதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.